வணக்கம் அன்பு உறவுகளே. பாருங்கள், நம்ம வந்து இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம். இதோட டுட்டோரியல் வந்து நான் இன்னும் போடலை. ஸோ நம்ம வந்து இது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரோல்லே போட்டுடலாம். நான் வந்து இப்படி கோயிலுக்கு போகிறதுக்காக இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி கைப்பிடி வேணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த சைடு போடுவோம்ல, ரெண்டு சைடும் போடுற மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ இது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். மெயினாக வந்து இது கோயிலுக்காக தான் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இது நான் போட்டது. அது வந்து நான் ஒயிட் கலரில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம பிங்க் கலர் எடுத்துக்கலாம். ஓகேவா? பிங்க் கலரில் பாருங்கள், இந்த ஒயர் வந்து எனக்கு வந்து இது கிளாஸ் ஒயர் தான். பட் வந்து இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு 5.5 அடி எடுத்துக்கிறேன். 4 5 5.5 அடியில் 16 ஒயர் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் பிங்க் கலர் எடுத்திருக்கேன். 5.5 அடியில் 16 ஒயர் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ஒயர் மட்டும் ஸ்கேல் வச்சு நம்ம அளந்து எடுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த ஒயரை வச்சே நம்ம அளந்து எடுத்துக்கிறோம். இது வந்து உங்களோட ஒயர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். ஏன்னா இது கிராஸில் நம்ம போடுறோம்ல, அதனால் நான் 5.5 எடுக்கிறேன். மொத்தம் வந்து 16 ஒயர் கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் வச்சு 16 ஒயர் கட் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருப்பேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. ஸோ நம்ம இந்த அடி போடுறது 16, இந்த பக்கம் 8 லைன் போடுவோம். ஓகேவா? இப்போது நான் 16 ஒயர் கட் பண்ணிட்டு வரேன். பாருங்கள், நான் வந்து 16 ஒயர் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த 16 ஒயரும் நம்ம ரன்னிங் ஒயரில் வச்சு நம்ம வந்து இதை வந்து நாட் போட்டு எடுத்துக்கணும். எல்லா ஒயருமே இப்படி ரெண்டு ரெண்டாக சரிசமமாக மடக்கிக்கணும். மடக்கிக்கோங்க. இப்போ நான் ரன்னிங் ஒயர் எடுக்கிறேன். அதாவது ரன்னிங் ஒயர் அப்படிங்கிறது இந்த ரோலோடு இருக்க ஒயரு. இந்த ஒயர் எடுக்கிறேன். இந்த ஒயரை எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இப்போ மடிச்சிருக்கோம்ல, அந்த அளவில் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இது கிராஸ் கட்டு. ஸோ அதனால் இதே அளவு எடுத்துக்கலாம். இப்படி நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம நாட் போட்டாச்சு. அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கணும்.
கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு ரெண்டு பக்கமும் சரியாக வரும். ஸோ அதுக்காக அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறேன். இப்போ நான் ஒரு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த மீதி இருக்க 15 ஒயரையும் ஜாயின் பண்ணணும். எல்லா ஒயரையுமே இப்படி ரெண்டு சரிசமமாக வச்சு மடிச்சுக்கணும். இப்போ இந்த கூடை போடுறது வந்து மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ எவ்வளோ ஒயர் எடுக்கணும், எவ்வளோ கட் பண்ணணுங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியணும். சரிங்களா? இப்போது நான் செகண்ட் ஒயர் வந்து ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். அடுத்து இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஒயராக ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு அப் அண்ட் டவுன் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஒயர் ஜாயின் பண்ணதுக்கப்புறமும் நம்ம இந்த மாதிரி செக் பண்ணணும். ஓகேவா? பாருங்கள், இப்போ நான் இந்த மீதி இருக்க எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டு வந்துடுறேன். ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி போட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்போ நான் 16 ஒயர் வந்து ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் இந்த ரன்னிங் ஒயரை ஃபஸ்ட்டு நம்ம அளந்து விட்டுருக்கோம்ல, அதே அளவு இந்த பக்கம் அளந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். இப்போ அதுக்கப்புறம் எடுக்கிறோம். இது ஃபஸ்ட்டு போட்டது, இதை வந்து நம்ம அடையாளப்படுத்திக்கணும். இதே அளவு ஒயர் வந்து ரன்னிங் ஒயரை வச்சு அளந்து எடுக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம அளந்து விட்டுருக்கோம்ல, அந்த அளவு ஒயரை வந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போது மேல் பக்கம், இந்த மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 3 லைன் போடணும், கீழ் பக்கம் 4 லைன் போடணும். மொத்தம் வந்து 8 லைன் நம்ம போட்டுக்கணும். சரிங்களா? 8 வரிசை நம்ம நாட் போட்டுக்கணும். இது முதல் முதல் போட்ட நாட்டு அடையாளத்துக்காக நான் இந்த மாதிரி ஒரு முடி போட்டு வச்சுக்கிறோம். அப்படி முடி போட்டு வச்சுக்கிட்டோம்னா இப்போ நம்ம எப்படி போடுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம அந்த முடி போடுறோம். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது லைனு. ஓகேவா? நான் இப்போ ரெண்டாவது லைன் போட்டுட்ருக்கேன். நான் மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம். இந்த சைடு இப்போ ஒரு லைன் போட்டுட்ருக்கேன். அடுத்து 2 3 3 3 லைன் மேல் பக்கமும் 4 லைன் கீழ் பக்கமும் போடணும். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். ஓகேவா? எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த அடி போடுறது இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8. சரிங்களா? இது மாதிரி 8 லைன் போடணும். போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நான் வந்து போட்டு வந்துட்டேன். இந்த சைடில் 8 லைன் நான் வந்து வளர்த்திட்டு வந்திருக்கேன் பேஸு. ஓகேங்களா? 8 லைன் வளர்த்திட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பக்கம் நம்ம கட்டு ஒயர் வந்து 16 ஒயர் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இன்னொரு ஒயரை வச்சு நம்ம நான் போட ஆரம்பிக்கணும். ஸோ நான் வந்து இந்த ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஒரே நிமிஷம், இங்கே வேறு மழையாக இருக்கனால உங்களுக்கு வெளிச்சம் தெரியல, தெரியுதா என்னன்னு பார்த்துக்கோங்க. நான் இந்த ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கார்னர் இருக்குது பாருங்கள், இந்த 4 கார்னர்லேயும் தான் நம்ம ஃபஸ்ட்டு எடுக்க போகிறோம். இல்லைனா இந்த 4 நாளில் எடுப்போம். இப்போ நான் கார்னர்லேருந்து எடுக்க போகிறேன். கார்னரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 2 ஒயரும் ரைட் சைடில் 2 ஒயரும் நம்ம எடுக்கிறோம். இப்போ இந்த மேல் போகிற ஒயர் அளவு அளந்துக்கலாம். இந்த ப்ளூ கலரை அளந்துட்டு இப்போ இந்த 4 ஒயரில் நம்ம நாட் போடணும். அதாவது இடது பக்கத்தில் 2 ஒயர் இருக்குல்ல, கார்னர்லேருந்து நான் எடுக்கிறேன். ஓகேவா? எடுத்துட்டு நம்ம 4 ஒயர் எடுத்து இந்த மாதிரி நாட் போட்டுக்கிறோம். போட்டுட்டு மேல் போகிற ஒயர் அளவு அளந்து இங்கே பாருங்கள் கட் பண்ணிடணும். ஓகேவா? கட் பண்ணிட்டேன். அடுத்து பாருங்கள், அடுத்த 4 ஒயர் நம்ம எடுத்துக்கணும். இப்படி 4 நாளாக பிரிச்சுக்கணும். இப்போ அடுத்த 4 ஒயரில் நம்ம நாட் போடணும். அதே மாதிரி மேல் போகிற ஒயர் அளவு அளந்து நம்ம நாட் போட்டுக்கணும். இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக நாட் போட்டே வரணும். 4 4 ஒயரை எடுத்து நம்ம இந்த மாதிரி நாட் போட்டுகிட்டே வரணும். இந்த ஒயர் வந்து 4 4 ஒயர் எடுத்து நாட் போட்டு முடிச்சுட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த ப்ளூ கலர் ஒயரும் மீட் ஆகுது பாருங்கள், அந்த ஒயரில் ஒரு நாட் போட்டுடணும். ஓகேவா? இப்போ அடுத்த 4 ஒயர் எடுப்போம்ல, எடுத்து இது எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த ப்ளூ கலர் ஒயரும் இந்த ப்ளூ கலர் ஒயரும் மீட் ஆகுது பாருங்கள், இந்த இடத்துல நம்ம ஒரு நாட் போடணும். சரியா? இப்போ நான் இந்த இதில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி போடணும். அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இந்த நாட் போடணும். சரியா? நான் இப்போ ஃபஸ்ட்டே வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். அப்போ நம்ம இந்த ப்ளூ கலர் வந்து ஜாயின் பண்ணி போடும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு 5 கோணம் கிடைக்கும். ஓகேவா? இது ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், இப்போது நான் வந்து ஃபுல்லாகவே வந்து போட்டு வந்துட்டேன். ஓகேவா? இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தா, ஒரு நிமிஷம் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இந்த கிராஸாக மீட் ஆகிற எல்லா ப்ளூ கலர்லேயும் நம்ம நாட் போட்டுக்கிறோம். இப்போ இந்த சென்டரில் இருக்குல்ல இந்த பிங்க்கு கலரு, இந்த 4 ஒயர் இருக்கா, இதை ரெண்டு ரெண்டாக நாட் போட்டுக்கோங்க. ஓகேவா? நம்ம எல்லாத்துலேயுமே இதே மாதிரி தான் பண்ணுவோம். இதில் ரெண்டு ரெண்டாக நாட் போட்டுக்கணும். ஃபஸ்ட் லைன் வரும்போது மட்டுமே பார்த்திங்கன்னா இதில் வந்து மூணு மூணு நாட்டு வரும். அதுக்கப்புறம் 4 4 நாட்டு வரும். பாருங்கள், 2 போட்டுட்டோம். அதுக்கப்புறம் அது ரெண்டும் மீட் ஆகிற இடத்துல ஒரு நாட் போடுறோம். ஓகேவா? போட்டாச்சு. இப்போ இந்த ப்ளூ கலருக்கு பார்த்திங்களா, இந்த சைடில் இந்த ப்ளூ கலரை வச்சு நம்ம நாட் போடணும். இப்போது இந்த லெஃப்ட் சைடில் இருக்க ப்ளூ கலரை எடுத்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க 2 பிங்க் கலர் ஒயர் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் நாட் போடுங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி போட்டுக்கணும். இந்த கூடை வந்து சீக்கிரமாக போட்டு முடிச்சிடலாம், ஏன்னா இது கிராஸ் கட்டுங்கிறனால நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இப்போது இந்த ரைட் சைடில் இருக்குல்ல இந்த ப்ளூ கலர் ஒயர், அதை வச்சு நான் நாட் போடுறேன் அந்த பிங்க் கலரோட சேர்த்தி. பாருங்கள், இந்த மாதிரி போட்டோமா. இப்போது நம்ம இந்த இடத்துல நமக்கு 2 ப்ளூ கலரும் ஜாயின் பண்ணோன்னா மீட் ஆகிற மாதிரி ஒரு ப்ளூ கலர் கிடைக்கும். இது மாதிரி போடணும். ஓகேவா? இதே மாதிரி தான் நமக்கு ஃபுல்லாக ஒரு லைன் ஃபுல்லாக நீங்கள் போட்டு வந்துடுங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ளூ கலருக்கு பார்த்தீங்களா, இந்த 2 மீட் ஆகுதா, அதை வந்து நம்ம இப்படி கிராஸில் நாட் போடணும். இது ஃபுல்லாகவே போட்டு வந்துடணும். அதுக்கப்புறமா இந்த 4 ஒயர் இருக்குது பாருங்கள் பிங்க்கில், அதை வந்து நாட் போடணும். ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நாட் போடுறோம். இந்த ஒரு லைன் ஃபுல்லாகவே நமக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூணே மூணு நாட்டு தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் போடுறது தான் நமக்கு 4 நாட் சென்டரில் கிடைக்கும்.
பாருங்கள், இப்போ இந்த ரெண்டையும் நம்ம மீட் ஆகும்போது போட்டுக்கிறோம். இப்போ இதே மாதிரியே ஒரு லைன் ஃபுல்லாக வரும். இதுக்கப்புறமா பாருங்கள், செகண்ட் லைன், அடுத்த லைனில் பார்த்திங்கன்னா நமக்கு 4 நாட்டு வரும் இந்த சென்டரில். இருங்க நான் போட்டுறது காமிக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து 3 நாட்டு தான் வந்திருக்கு. ஓகேவா, 3 நாட்டு வந்திருக்கு. அடுத்த லைனில் பார்த்திங்கன்னா 4 நாட்டு வரும். இதே மாதிரி நம்ம இந்த கிராஸாக போட்டே போகணும். இந்த பார்டர் வர மாதிரி போடணும். இப்போ நம்ம இந்த இடத்துல எப்படி முடிக்கலான்னு பார்க்கலாம். இந்த இடத்துல 3 இருக்கா, அது இல்லாமல் 4ல் வந்து 1 2 3 4 5 5 வர மாதிரி போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டு உள்ளார வந்து நம்ம சொருகி இருக்கோம். இப்போ இதே தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வரும். இதை ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கைப்பிடி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரிங்களா? இதை ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு வந்துடுங்க. நானும் இதை வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், இப்போது நான் வந்து ஃபுல்லாக போட்டு வந்துட்டேன். இப்போ எத்தனை போட்டிருக்கேன்னு பாருங்கள். ஃபஸ்ட் இதில் 3 வருது, 4 அடுத்தது வருது. இதிலேருந்து 1 2 3 4, இங்கே பாருங்கள் 5. இதோட வந்து எனக்கு வந்து ஒயர் வந்து கம்மியாயிருச்சு. ஸோ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இது ஒரு நாட்டு வந்து உள்ளே போகிற மாதிரி நம்ம மடக்கி சொருகணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் இது எல்லாமே ஃபுல்லாக வந்து போட்டுட்டு வந்துட்டேன். இது எல்லாமே நம்ம உள்ளார மடக்கி சொருகிட்டு வந்துடலாம். சொருகி முடிச்சுட்டு அடுத்தது வந்து கைப்பிடி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நீங்களும் வந்து ஃபுல்லாக சொருகிட்டு வந்துடுங்க.
நான் வந்து ஃபுல்லாக போட்டு ஒரு ஒயர் உள்ளே போகிற மாதிரி சொருகிட்டு வந்துட்டேன். சரிங்களா? இப்போ அடுத்து நான் ஒரு பக்கம் கைப்பிடி போட்டிருக்கேன். இப்போ இந்த பக்கம் கைப்பிடி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து 4.5 அடியில் 3 ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்படி இந்த பின்பகுதி ஒரே மாதிரி வர்ற மாதிரி வைக்கணும். சரிங்களா? வச்சாச்சு. இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கிறோம் எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இது பாருங்கள், இந்த ரெண்டு இது இருக்குது. நம்ம 4 நாள் எடுத்தது. இதுதான் சென்டரு. சரிங்களா? இதுதான் சென்டரு. சென்டரில் இருக்க இந்த 4 நாட்டு. ஸோ இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ளூ கலரு, அதில் இந்த சென்டர் பார்த்துக்கோங்க. இந்த மேலே இருக்குல்ல, அதாவது இங்கேருந்து பாருங்கள், 1 2 3, மூணாவது ப்ளூ கலர் நாட்டு. அதுக்கு அடுத்த நாட்டை விட்டுட்டு அதுக்கு அடுத்த இந்த நாட்டில் நான் வந்து இந்த ஒயரை வந்து எடுத்து சொருகிறேன்.
மூணு வந்து சரிசமமாக இருக்க மாதிரி இப்படி வச்சுக்கணும். இப்படி சரிசமமாக இருக்க மாதிரி வச்சுட்டு இப்படி திருப்பிக்கோங்க கூடையை நம்ம பக்கம். இந்த கூடையோட இந்த வாய்ப்பகுதி வந்து நம்ம பக்கம் இருக்க மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஓகேவா? நான் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது 3 ஒயர் கைப்பிடி. ஓகேவா? இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த லெஃப்ட் சைடு இருக்குது பாருங்கள், இடது கை பக்கம் இருக்கிறத வலது கை பக்கம் கொண்டு போகணும். இந்த வலது கை பக்கம் இருக்கிறத இந்த இடது கை பக்கம் இப்படி கொண்டு வரணும், இன்ட்டு மாதிரி கொண்டு வந்துடணும். அடுத்து இந்த ரெண்டாவது ஒயரு, இதை இடது பக்கம் இருக்கிறத வலது பக்கம் கொண்டு வரணும். நீங்கள் இப்போ நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் எப்படி போட்டுட்ருக்கேன்னு. அப்போது இந்த வலது பக்கம் இருக்க இந்த ரெண்டாவது ஒயரை, இந்த ஃபஸ்ட்டு ஒயர் வந்து கீழே இருக்குது, ஸோ அதை மேலே கொண்டு வரணும். இப்படி கொண்டு வரணும். ஒரு ஒயர் கீழே ஒரு ஒயர் மேலே, இப்படி டைட் பண்ணிக்கணும். இப்போ இது மூணாவது லெஃப்டில் இருக்க ஒயரு, இந்த ஒயர் கீழே இருக்கனால நான் இதை மேலே கொண்டு வரேன். இப்படி வச்சுக்கணும். அடுத்தது ரைட் சைடு இருக்க மூணாவது ஒயர், ஒரு ஒயர் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதை கீழே அமுத்திட்டு கீழே இருக்க ஒயரை மேலே கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு ஒயரையும் இந்த இடத்துல நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. இதில் இங்கே பாருங்கள், இந்த வலது பக்கம் இருக்க ரெண்டாவது ஒயர் மேலே தூக்கிட்டு இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த ஒயர் தான் நம்ம வந்து கீழே விடணும். அப்போ இந்த இடது பக்கம் இருக்க ஃபஸ்ட்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே கீழ் வழியாக கொண்டு வாங்க. இங்கே இருக்குது தெரியுதா? இதை வந்து நம்ம இப்படி கீழ் வழியாக கொண்டு வரணும். இப்படி கீழ் வழியாக கொண்டு வந்து ரைட் சைடில் கொண்டு வரணும். இந்த டைட்டாக பிடிச்சிக்கணும். இதை அப்படியே ஒரு விரலை தள்ளி கொண்டு வந்து எடுத்துட்டு இந்த ரெண்டாவது ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கீழே தள்ளணும். இந்த ரெண்டு ஒயருக்கும் சென்டரில் கொண்டு வரணும். அதே மாதிரி தான் கொண்டு வரணும். அடுத்தது இந்த வலது பக்கம் இருக்க லாஸ்ட் ஒயரு, அதை அப்படியே கொண்டு வாங்க. கீழ் வழியாக கொண்டு வந்துட்டு இந்த ரெண்டு ஒயருக்கும் சென்டரில் கொண்டு வந்துடணும். சென்டரில் கொண்டு வந்து மறுபடியும் அதை ரைட் சைடு கொண்டு வந்துடணும். இப்போது இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறத கீழ் வழியாக எடுத்து இந்த ரைட் சைடு கொண்டு வந்து விடணும். இப்போ பாருங்கள், இப்போது வலது பக்கம் இருக்க இந்த லாஸ்ட் ஒயரை எடுத்து நம்ம இந்த ரெண்டாவது ஒயர் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயரை நம்ம கீழே அமுத்தணும். தூக்கிட்டு இருக்க இந்த ஒயர் இருக்குது பாருங்கள், இதை வந்து நம்ம கீழே அமுத்தணும். ஸோ அதனால் நமக்கு இது வந்து ரொம்ப ஈஸி, கடகடன்னு போட்டுடலாம்.
நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். எனக்கு வந்து வீடியோக்காக நான் தள்ளி போடுறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் பக்கத்தில் நீங்கள் போடும்போது உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். மாற்றி மாற்றி நம்ம தலை பின்னுவோம் இல்லையா, அது மாதிரி பின்னல் பின்னுற மாதிரி நம்ம போட்டுட்டு வரணும். இதுதான் வந்து 3 ஒயர் கைப்பிடி. ரொம்ப ஈஸியாக போட்டு முடிச்சிடலாம். நீங்கள் இது போட்டு போட்டு பழகுங்க. பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக வரும். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய விதவிதமான கூடைகள் வந்து நான் போட்டிருக்கேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கூடைகள் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நிறைய கடவுள்கள் வந்து நம்ம சேனலில் தான் போட்டிருக்கோம். பட் அந்த கடவுள்கள் டுட்டோரியல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மெம்பர்ஷிப்பில் போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த வீடியோஸ் தெரியும். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறீங்க அந்த வீடியோ போடலையா போடலையான்னு. போட்டிருக்கேன், ஆனால் அது வந்து மெம்பர்ஷிப்பில் இருக்குது. ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப்பில் போய் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம போட்டுட்டு வரணும். நமக்கு கைப்பிடி அளவு தெரியும் இல்லையா, அந்த அளவு எடுத்து நம்ம கரெக்டாக வச்சுட்டு இந்த பக்கம் இருக்கிற இப்போ இந்த பக்கம் நம்ம எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி, அதாவது இந்த இடத்துல இந்த இடம் எந்த இடத்துல நம்ம இந்த இடம் வந்து நம்ம போட்டிருக்கோமோ அதே மாதிரி இங்கே போடணும். போட்டு முடிச்சிட்டா நமக்கு கைப்பிடி ரெடி ஆயிரும். இப்படி வந்து நீங்கள் மாற்றி மாற்றி போட்டே வாங்க. இதை போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
நான் வந்து இதை போட்டு முடிச்சுட்டு இந்த இடத்துல ஜாயின் பண்ணிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து ரெண்டு பக்கமும் போட்டு வந்துட்டேன். இப்போ இந்த இடத்துல எடுத்தோம், இந்த இடத்துல நான் கொடுத்து உள்ளார வந்து முடிச்சு போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம சொருகிட்டு ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். சொருகிட்டு கட் பண்ணிடணும். நமக்கு அழகான ஒரு ரோல் கூட ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இது லூஸாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இது வந்து நம்ம டைட் பண்ணணும். உள்ளார நம்ம வந்து நல்லா டைட் பண்ணி சொருகுனா தான் இதோட ஃபினிஷிங் கரெக்டாக வரும். இந்த கூடை ரொம்பவே அழகாக வந்திருக்கு. நீங்களும் போட்டு பாருங்கள். Thank you.